நீங்க பார்த்துட்டே இருங்க, நானும் மச்சானும் அங்க ஓரமா உட்காந்துக்கிறோம். முடிஞ்ச உடனே கூப்பிடுங்க.
சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் காலையிலேயே ட்ரெயினை பிடிச்சி பச்சை தண்ணியில குடிக்காம வந்து சேர்ந்திக்கிறோம். மனுஷனுக்கு ஒரு பாசமே இல்லை, ஒரு அன்பும் இல்லம்மா. பொண்டாட்டி அழகா புடவை எடுத்து காட்டுவா, எது அழகா இருக்குது எது அழகா இல்லை பார்த்து சொல்லுவோன்னு பார்த்தா பேசாம போறான்லாமா வெடக்ஸ் பண்ண தட்டிட்டு போயிட்டு.
எப்படி பார்த்தாலும் கடைசியில உனக்கு பிடிச்சதுதான் எடுக்க போறா, நான் சொன்னதே எடுக்க போறா. அதனால நீ பார்த்து முடிச்சு எடுத்து வச்சுட்டு கூப்பிடு, நான் வந்து பில்லை கட்டிட்டு போறேன்.
என்னங்கோ இப்படி சொல்லிட்டியோ? நீ கிழிச்ச கோட்டை நான் தாண்டு கூட தாசாமா. நீங்க எது எடுத்தறீங்களோ அதையே நான் எடுத்துக்கிறேன்.
ஆமாம், அவ எடுத்துற புடவையே எடுத்துப்பியோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச புடவையே எடுத்துப்பியோ, இப்படி தானே செய்ய போறியோ? அப்புறம் என்ன?
சே சே, சே, பேசிக்கிட்டே இருப்பாங்கப்பா. வாங்க மச்சான் போய் உட்காருவோம். அவ பாட்டுக்கு முடிவு பண்ணிட்டு கூப்பிடுவாங்க.
சரி ஒத்தரோசா, நடிச்சதெல்லாம் போதும், வாங்க ட்ரையல் ரூமில் போய் ஒன்று ஒன்றா உடுத்த அழகு பார்ப்போம், அழகுக்கே அழகு சேர்த்துட்டு வருவோம்.
அது எல்லாரும் ஒண்ணு போல புடவை உடுப்ப மாடி, அழகாய்க்க மாடியே.
ஆ மாட்டேன் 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 எம்மாடி, உங்கள் செட்டு கூடலாம் நான் சேர வர மாட்டேமா, எல்லாம் கிளவி செட் ஆகிக்குது, நாங்கள் வேறு புடவை தான் எடுப்பேன்.
ஆ மோதி போன பெரிய குஞ்சு கோமடி போங்கடி. நான் மெய்பாத்மா செயலாத்மா எல்லாம் ஒண்ணு போல ஒடிப்போம். போங்க போங்க நீங்களாம். ஆ அந்த ஓல்டேஜ் பீப்புளோட நாங்க சேர மாட்டோம். வாடி வைரஸ், நம்ம போய் அழகழகான புடவையை எடுத்து நம்ம ஸ்டைல உடுப்போம்.
அந்த ஓல்டேஜ் பார்ட்டியில் மருதாணியை போட்டு மண்டையை மறைச்சிட்டிக்கிட்டு நீங்கள் இல்லைன்னு நினச்சிட்டீங்களோ, நீங்கள் தான் முதல்ல ஆள் அதில். உங்க கூடலாம் நான் சேர மாட்டேன்.
அதெல்லாம் பித்த நர
பித்த நர செத்த நரண்டு உன் கூடலாம் நான் மேட்ச் பண்ணி எடுக்க மாட்டோமா, போதுமா போதும் எடுத்ததெல்லாம்.
அம்மா அவளாம் வந்துட்டாளான்னு போய் பார்க்கவா? நம்ம ட்ரெயின்ல நேத்தோட வந்துட்டோம். அவன் வண்டியில தானே வந்துட்டிருக்கிற, எங்கேயோ டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டோ போலடி. வருவோம் இரி, வந்தோடனே போய் என்னான்னு பார்ப்போம்.
மேபத் மலதா, இந்த புடவை எப்படி இருக்குது எனக்கு?
அழகா இருக்குதுடி, அவன் ஹைட்டுக்கு முகத்துக்கு ரொம்ப அழகா இருக்குது இந்த கலரு.
ஆமாங்க, என்கிட்ட இல்லாத கலர் வேறையா, அதான் ஆசையாக இருந்துச்சு கொடுத்து பார்த்தேன்.
மச்சி வந்துட்டேன் பாரு, உலக அழகி காக்கா நாட்டி சூப்பரு.
ஒத்தரசா, என் புடவை பாருங்க, அழகாய்க்குதா எனக்கு?
பாருங்களேன், நெட்டச்சிக்கு புடவை என்ன அழகாய்க்குதுடி. உம்மாடி அழகாய்க்குதுன்னு சொன்னா பெருமை கையில பிடிக்க முடியாத, வானத்துல பறந்துட்டுலாம் இப்ப நெட்டச்சி. அதனால அழகா இல்லைன்னு சொல்லி வைப்போம். அப்பதான் காலு தரையில நடக்கும் இவளுக்கெல்லாம்.
என்ன ஒத்தரவசா, என் அழகுல மயங்கி வாயை பிளந்துட்டு நிக்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லையே. இல்ல பார்த்தேன்டி, உனக்கு இந்த புடவை அவ்வளோ அழகா இல்லடி. உன் கலருக்கு இந்த புடவை அவ்வளோ மேட்சா இல்லை, ஒரு மாதிரியா மங்கனாக்கே இருக்குது. உனக்கு தெரிய மாட்டேங்குது, உன் கலருக்கு எடுப்பாவே இல்லை.
அப்படியா, நெசமா சொல்றியோ ஒத்தரசா? என்ன சுமாராகவே இருக்குது எனக்கு இது. மேபத் மலத்தாலும் அழகாய்க்குன்னு தானங்க சொன்னோம்.
இல்ல இல்ல, உனக்கு இந்த கலர் எடுக்கவே இல்லடி. அது இந்த புடவை எனக்கு எப்படி இருக்குது, அழகா இருக்குதா?
அழகாய்க்குதா அபிக்குட்டி, சூப்பராக இருக்குதே. மூணு புடவை எடுத்துட்டு போனீங்க, அதில் இதான் உங்களுக்கு பிடிச்சிக்குதோ?
ஆமாடி, என்னடி எத்தனை கலர் எடுத்துட்டு போனா கடைசி நமக்கு பிடிச்சமான கலர் மேலதான் நம்ம கை போகுது. போ திருப்பி திருப்பி அதே கலர்ல எத்தனை புடவை தான் எடுக்க இருந்தாலும் ஆசை தீர மாட்டேங்குதுடி. போங்க அவியத்தாங்கத்த, உங்களுக்கு இந்த புடவையெல்லாம் அவ்வளோ அழகா இல்லை, எடுப்பாவும் இல்லை. பாதி டிசைன் உள்ள போயிட்டே குட்டு குட்டுன்னு கிடக்குறியா, அவ்வளோ உள்ள போய் உட்காந்துக்கிட்டு அப்புறம் எங்கேருந்து அழகாய்க்கும் உங்களுக்கு?
என்ன ஒத்தரோசா எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறியோ? நெட்டையாகிற எனக்கும் அழகா இல்லை, குட்டையாகிற அபியாத் மலத்தாக்கும் அழகா இல்லை, உங்களுக்கு மட்டும் தான் எல்லாம் அழகாய்க்குமோ?
ஆஹா, அந்த பல பண்ண நெட்டச்சி ரொம்ப உஷாராகிறாவே. நம்ம பிளானுக்கு மைண்ட் வாய்ஸ் எல்லாம் கேட்ச் பண்ணிலாம் பேசுறா.
சரி சமாளிப்போம். அடியா அது அப்படி இல்லடி, உனக்கே அபியாத்மா தாக்கல வேற வேற கலர் அழகாய்க்கும்னு சொன்னேன். இந்த கலர் அழகா இல்லை, இந்த அவ்வளோதான்.
பார்த்தா அப்படி சொன்ன மாதிரி ஒன்றும் தெரியலையே. ம், கவனிச்சுக்கிறேன்.
அம்மா அம்மா மாமி வீட்லாம் வந்துட்டோம்மா. சரி வாரில போமா, நம்மளோட மாமி வீட்லாம் வந்துட்டாலாம். அப்படியே மரவணப்பட்டு அவ எடுக்கிறதோட நம்மளும் நிக்காகப்பட்டு எது அழகாய்க்குதுன்னு பார்த்துருவோம். நல்லதா போயிட்டு ஆபத்து வந்தவனா வந்தோம். சரி சரி வாங்க வாங்க போமே. அடி வா நெட்டச்சி போ. நமக்கு பார்க்கறதாடி முக்கியம், முதல்ல கல்யாண பொண்ணுக்கு பார்க்கறது முக்கியம். அதுக்கு தானே வந்தோம். அவளுக்கு பட்டுலாம் பார்ப்போம், வா வா. இவன் எங்க கலைஞ்சு போனா? அபியாத்மா அடியா அடி நீங்க போய் பாருங்க. என்ன மாமி கூப்பிடுறா, என்னன்னு போய் பார்த்துட்டு வாரேன். நீங்களும் வந்தா தானங்க அழகாய்க்கும், வாங்கலாங்க. அடே மாமி கூப்பிடுவோடி, என்னன்னு பார்த்துட்டு வரேன், இல்லைன்னா கத்துவோடி. அதுமாதிரி அங்கே வைதா வேற உட்காந்துட்டு அந்த மட்டையை மூஞ்சில எனக்கு முழிக்க விருப்பம் இல்லை. நீ போய் எடுங்க, அழகாதான் இங்கே பார்ப்போம் அதுக்கப்புறம். ஆமாம் வாங்க வாங்க போவோம், நேரமாகுது. மேடம் இதுதான் எங்ககிட்ட இருக்கிற பிரைடல் கலெக்ஷன் மேடம். சிஸ்டர் இந்த புடவையெல்லாம் அந்த பொண்ணு நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு ஒன்று ஒன்றா மேலே உடுத்து காமிங்க பார்ப்போம். ஆ பாருங்க மேடம், இந்த சாரி பாருங்க, இந்த சாரி உங்களுக்கு எப்படி இருக்குது? ஓகேவா? அது அழகாய்க்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை நம்மள உனக்கு பிடிச்சிக்குதா? ஆஹா இல்லை, இந்த கலர் அவ்வளோ நல்லா இல்லை, வேற சாரி. ஆ இது நல்லா இருக்கு மேடம், இதுதான் இப்போ லேட்டஸ்டா ட்ரெண்டிங்ல ஓடிட்டு இருக்கிற சாரி. இது பாருங்க, பச்சை கலர் அழகா இருக்குது. ஏன்னா சுண்ணத்தான கலர் வேற, மரணத்தை வச்சு விட்டா அழகா இருக்கும். பிள்ளை உனக்கு பிடிச்சிக்குதாம்மா? நமக்கு பிடிச்ச முக்கியம் இல்லை, பிள்ளைக்கு தான் பிடிக்கணும். ரம்லா உனக்கு பிடிச்சிக்குதாம்மா? ஆ ஓகே மாமி. இது
ஒத்தரசா இந்த குத்த பாருங்க. கண்ணனும் நோக்கினால் அவளும் நோக்கினால் இந்த மாதிரி மாப்பிள்ளையும் பொண்ணு இங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இவன் இவனு மூணு மூஞ்ச வச்சோடனே வானான்ட்டா. உடனே அவன் ஏண்டு பல்ல காட்டி சிரிச்சோடனே சரின்ட்டாவ பாருங்களாங்க. நமக்கும் தான் வாய்க்குதே. எங்களுக்கெல்லாம் எங்கள் மாமி எங்கே போய் எடுத்துகிட்டு வந்தாவோ, எந்த காடு கரையிலேருந்து அள்ளிட்டு வந்தாவோ தெரிலங்க. பாருங்க இவளுக்கெல்லாம் என்ன அழகாக கூட்டிகிட்டு வந்து பிள்ளை உனக்கு பிடிக்குதான்லாம் கேட்குறாளுமா. ஆ
ஆமாம், உனக்காச்சும் பரவாயில்லை இந்த காலம், எங்களுக்கு அதுவும் அந்த காலம். பட்டு லட்சணமா யானைக்கு மேலே போத்துற துண்டு மாதிரி இருக்கும், அதை எடுத்து நாங்கள் சுற்றிக்கிட்டு நிற்க வேண்டியதான். எவன் கேட்பான்?
ஒத்தரோசா அதெல்லாம் சாதான் பழசெல்லாம் நினச்சி மூஞ்ச முந்நூறு அடிக்கு குழி தோண்டி புதைச்சி வச்சுக்கிட்டே என்ன அளவுக்கு. அவளே கஷ்டப்பட்டு கொண்டு இப்போ தான் கல்யாணம் முடிக்க போகிறான் அந்த பிள்ளை. பாவங்க மூஞ்ச இப்படி வச்சுட்டிக்காதீங்க. சி பாலா போன மனசு ஒழுங்கா வைங்களேன் மூஞ்ச.
ஆமா பச்சை எப்பவும் அழகுதான். சரியே சொன்னியா சம்மந்தி. எனக்கு கூட மரவணத்துக்கு எங்க மாமிட்டு பச்சை கலர் தான் வச்சோம்.
ஆமாம் ஆமாம், அதான் இன்னும் பச்சாயாத்தாவே வைக்கிற போல இந்த மனசு.
வைதா மச்சி என்ன சொல்றியா?
ஆ இந்த புடவையா? இது என்ன விலை? இந்தம்மா உள்ள இது என்ன விலை?
மேடம், நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிற சாரி எல்லாமே பிரைடல் கலெக்ஷன். இந்த சாரி டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் வருது மேடம். என்ன சொன்னா? என்ன இந்த விலை சொல்றா? புடவைக்கு விலை கேட்டா புடவை கடைக்கு விலை சொல்றா. அடி கொள்ளையே போட மாட்டேன். அடி வேற புடவை காட்டு. உம்மாப்பா இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்காம ரொம்ப அழகுதான். மொத்த புடவை ஊதான். எங்க குடும்பத்துக்கு இருபத்தெட்டாயிரத்துக்கு புடவை அள்ளிட்டு போயிருவானே. மேடம், அப்ப எந்த பிரைஸ் ரேஞ்ச்ல சாரி பாக்குறீங்க? இதான் பிரைடல் கலெக்ஷன்ஸ். ஆ, ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு சதான். இதுக்குன்னு நாங்க சென்னையில இருந்து வண்டி புடிச்சு வந்திக்கிறோம் இங்க காஞ்சிபுரத்துக்கு. இங்கேயும் இந்த அடாத்து பிடிச்ச வேலை வச்சா யார் வந்து இவ்வளவு ரூபாய்க்கு வாங்குவா? அவ்வளோ ரூபாய்க்கு வாங்க நாங்க இங்க வரைக்கும் வரணும். ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு அழகழகான பட்டி இருந்தா எடுத்து போடு, அது போதும். மேம், டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்க்குலாம் பிரைடல் கலெக்ஷன்ஸ் வராது மேம். சாதாரண சில்க் சாரீஸ் வேணா இருக்கும். அடே வக்கிச்சு மண்டே மாதிரி நிக்கிறா. அடி என்ன உன்கிட்ட தான் பேசிக்கிறேன். ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு எடுத்தா போதும். சும்மா பைத்தியம் ஆடி இருக்கிறா. இதுக்கு நாங்க டி நகர்லயே எடுத்துட்டு போயிருப்போமே. அங்க இல்லாத ஜவுளி, அங்க இல்லாத கடையா. இதுக்கு நாங்க வண்டியை பிடிச்சி காஞ்சிபுரத்துக்கு வந்தது எதுக்கு? இருபத்தெட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள புடவை ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் கிடைக்குண்டு. போதும் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்குள்ள புடவை. அதுக்கு மேல காட்டாதமா எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுமா, மாதிரியா வருதுமா. மாடி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு எங்க குடும்பம் அத்தனை பேரும் புடவை எடுத்துட்டு போயிருவானே. நிறைய புடவைலாம் எடுக்க வேண்டியது. போமா தாயே. வைதா மம்மி, இங்க பாருங்க, கல்யாண புடவையில எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துடணும்னு தான் இந்த லட்சணத்துல கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னீங்களோ? நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்குலாம் எடுத்திருந்தா உங்க மவனையெல்லாம் நான் கல்யாணமே முடிக்க மாட்டேன், பாத்துக்கோங்க.
அலிமா வாயை மூட்டிட்டு இது என்ன பேச்ச பேசுற பத்தியா பெரிய ஆட்களை? என்ன மச்சான் உன் தங்கச்சி என்ன பேச்ச பேசுற பத்தியா? ஒன்னும் புரியல இவ பேசுறது எனக்கு. என்ன மச்சான் அவ என்ன பேசுறான்னு உனக்கு புரியலையா? இப்படியே ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுத்தா உன்னெல்லாம் அவன் கல்யாணமே முடிக்க மாட்டேன்னு சொல்றா. இவன்ட்ட நான் ஏன் கேட்கலான்னு பார்த்தா இவன் அதை திருப்பிலாம் சொல்றான். உன் தங்கச்சிக்கு ஏத்த காக்கா வைப்பான் போல இருக்குது.
ஏன் பெரிய ஆளுகளை எப்படி பேசணும்னு தெரியாதே. மாமாக்காரி தான் சொல்லி தந்தா அமிதா இதான் சொல்லி கொடுத்தியோ மவளுக்கு லட்சணம். படி ப படிச்சவன் என் பாட்டை கெடுத்தா, எடுத்து எழுதுறவன் ஏட்ட கெடுத்தான். காலேஜ் போய் என்னத்தை படிச்சு கிழிச்சா? ஆ, உனக்கே கல்யாணம் முடிக்க போறான், உனக்கு இப்ப முடிக்கலாம் சொல்லியாச்சு தானே. கல்யாணம் உனக்கெல்லாம் காலேஜ் முடிச்ச அப்புறம் தான் உன் வாய்க்கலாம். ஆளை பாருங்க, ஆளை வந்துட்டா பெரிய அவ எலிசபெத் மகாராணி. உனக்கே புடவை எடுக்கிறோம், அவளுக்கு தானே எடுக்கிறோம். என் பிபி ஏற வைக்காதடி சாணியம். ஆமாம், அல்ல எவ்வளோ ரூபாயை கொடுத்து என்ன செய்யும்? ஒரு மரவணப்பட்டு கூட ஒழுங்கா வைக்க மாட்டோம். அதுக்கு தானே நான் சொல்ல வந்தேன், எனக்கே சொல்ல வந்தேன். சரியான ஆட்கள் தான். நல்லாவே ரூபாயை கொடுத்து எடுண்டாலும் இவ்வளோ பிச்சைக்கார பிஸ்னாரித்தனத்துக்கு அளவே இருக்காது.
இங்கே பாருங்க சிஸ்டர், நீங்கள் காட்டிட்டு இருந்தீங்களே பிரைடல் கலெக்ஷன் சாரீஸு பட்டு புடவைலாம், அதை எடுத்து காமிங்க. நாங்கள் எங்கள் பிள்ளைக்கு எடுத்துக்கிறோம் அதையே. இங்கே என்னென்ன டிசைன் கலர்ஸ் இருக்குதோ எல்லாமே எடுத்து காமிங்க, அவங்களுக்கு கட்டி விட்டு காமிங்க.
அடி ஃபைரோஸ், நீ என்ன எடுத்து கொடுக்க போறா? தோழி பண்ண முறையில பரவாயில்லையே, நீ இவ்வளவு நல்லவளா, அவ்வளவு ரூபா கொண்டு வந்தீங்க கையில.
என்ன ஒத்தரா சம்மதி பண்ண தெரியாத மாதிரி கேட்குறியோ? உங்கள் மாப்பிள்ளை தானே சொன்னோம், எவ்வளோ நாளும் ரம்லா பிடிச்சதை எடுத்துக்கட்டும், நான் ரூபா கட்டுறேன்டு. அப்புறம் என்ன, அவ பிடிச்ச மாதிரி எடுக்கட்டும். அக்கா காட்டுங்க, நீங்கள் என்னென்ன ப்ரைடல் கலெக்ஷன் இருக்குதோ எல்லாம் போட்டு காட்டுங்க எங்கள் பிள்ளைக்கு.
அப்படி என்னமாவே என் தாயே, இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு புடவையா கேட்கறப்ப நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இதே படப்படன்னு அடிக்குதே என் தாயே. என் மாப்பிள்ளை எடுத்துட்டேலாம் சீரழிக்கிறாள்லே, இவ்வளே போதும் புழைக்குதே. மச்சி சும்மா இருந்தா இந்த பழப்பணம் நெட்டச்சி வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டா புழைக்குதடி. நமக்கு ஒரு நாலு புடவை எடுக்கிறதுக்கு வழி இல்லை, அதுக்குள்ளே இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு புடவையா இன்னும் மாவே அரை பவுன் வாங்கிட்டு போயிடலாமாடி. அரை போனா முக்கா போனா அதை வாங்கிட்டு போயிடலாமே. புடவை இல்லாமாடி இவ்வளோ கூட விலைக்கு எடுப்பாளுவோ. ஆ, அடுத்த ஊரா விட்டு காசு அவளுக்கு என்ன வந்துட்டு.
வேணாம் வேணாம், அவ்வளோ பெரிய பட்ஜெட்டுக்கெலாம் வேணாம். ஒரு பத்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள பாருங்களேன். பட்டு புடவை அதுலேயே அழகழகான பட்டுலாம் வருமே, அந்த மாதிரி பட்டு போதும்.
ஆ ஓகே மேடம், அந்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன்.
சரி, இந்த வைதா மச்சோர வந்து தப்பா போயிட்டு போல. இது நம்ம மானத்தெல்லாம் வாங்குறோம். ஆசைப்பட்டு அந்த பிள்ளைய எடுக்குது, எடுத்துட்டு போட்டுமே, எடுக்க விட மாட்டேங்கிறாளம்மா. சி. ஆ, இந்த பாத்துக்கிட்டியா, அவ்வளோ வாங்குறப்ப பாரு பத்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கா, நாம வாங்குறப்ப மட்டும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கா. ரொம்ப அழகுதான். நம்ம வைக்கிற பட்டை அதுக்கு குறைய இருந்தா போதும். நிக்கா பட்டை அவ பத்து பன்னெண்டுக்கு தான் பாக்குறாளுவோ, அதுக்கும் கம்மியா இருந்தா போதும். மரவண பட்டு மரவண பட்டு ஒன்றும் அவ்வளோ கூட விலைக்கு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏமாவா ஹவி பார்க்கலாமே, நாங்க அவ்வளோக்கு எடுக்கலையே, அவளுக்கே எடுக்கல, இப்ப இவளுக்கு மட்டும் என்ன?
மாமி, ஹபீபா மச்சிக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கல்யாணம் பட்டு எடுத்தோம், ஞாபகம் இருக்குதா?
ஆமா, என் மவள அந்தஸ்து இவ்வளவு அந்தஸ்து ஒண்ணா? அவ எங்க கேக்குறா, இவ எங்க கேக்குறா? அவளுக்கு வாங்கத்தான் செய்வோம். இருபத்தஞ்சுக்கும் வாங்குவோம், அவ கேட்டா ஐம்பதுக்கும் வாங்குவேன். இவளுக்கு அதுல அவ்வளவு தேவை கிடையாது. இது மரவணப்பட்டு தானே, நிக்கா பட்டு தேவைன்னா வீட்டுல இருபத்தஞ்சுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டோம், முப்பதுக்கு வாங்கி கொடுத்துக்கட்டும். மரவணத்துக்குலாம் அவ்வளவு வைக்க கூடாது. என் தம்பியோட ரூபாயெல்லாம் சீரழிக்க முடியாது, பாத்துக்கோங்க.
உங்க தம்பிட தம்பிடான்னு குதிக்கிறியோ? உங்க தம்பி தான் எங்களுக்கு வாப்பா. ஓ எடுத்து கொடுக்க வேணான்னு சொன்னாலும் என்னன்னாலும் எடுத்துக்கோங்கன்னு தான் சொன்னோம். இல்லை என் காக்கா அவன்கிட்ட துட்டு தான் சம்பாதிச்சுட்டு வந்தது, அவன் இஷ்டத்துக்கு எடுக்க தான் கூடாதா? எங்கள் அம்மாவை ஒன்றுமே பேச விட மாட்டேங்கிறியோ? உங்கள் மாவை எடுக்கிறப்ப மட்டும் நாங்கள்லாம் வந்து ஏதாவது தடுக்கவா செஞ்சோம்? அவன் இஷ்டத்துக்கு எடுக்க தானே செஞ்சா. அப்போ எங்களை மட்டும் எந்த இதையும் வா எடுக்க விடாம கையை கட்டி போட்டு வச்சுக்கிறியோ? பெரிய அந்தஸ்து அந்தஸ்துன்னு பேசுறியோ? ஆ, உங்கள் கையை வெட்டி பார்த்தா அவ கையை வெட்டி பார்த்தாலும் ரத்தம் ஒரே கலர் தான், சோப்பு. அந்த வெட்டுறேன் சோப்பாய்க்கு தான் பாருங்க.
கையை வெட்டிட்டாவே.
அந்த ரத்தம் சோப்பு கலரா வருதா?
அடி ஹலிமா, உனக்கு அறிவில்ல? மண்டையில மூளை தானே இருக்குது, களிமண்ணா இருக்குது.
ஆ, உங்க அம்மா மண்டையில என்ன இருக்குதோ அதான் என் மண்டையில இருக்குது. மாமி தானே எனக்கு.
ஏத்து ஏத்து பேசினா இழுத்துருவான் பாத்துக்கோ.
ஆமா, இவர் இழுக்கிற வரைக்கும் என் கை மாங்காய் பறிச்சுட்டிருக்கும்.
மச்சி கொண்டாங்க கையை பாப்போம், எங்க வெட்டிக்கிறா ரத்தம் எங்க வருதுன்னு. ரத்தம் என் கையில வடியுதே, உன் கண்ணுக்கு தெரியலையா? எரியுதே, கண்ணை திறக்க முடியலையே. மச்சி கையில ஏதோ ரத்தம் ஏதோ வரையலையே. ஆ, ரத்தம் இல்லையா? ரத்தம் வந்த மாதிரி இருந்துச்சடி, எரிஞ்சு தொலைச்சுதே.
இப்படி ஒரு டிராமா கோஷ்டியை நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை.
அதானே பார்த்தேன் மச்சி, அல்மா கையில பிளே பிளேடோ கத்தியோ ஒண்ணுமே இல்லையே, வெனத்தை வச்சு வெட்டினாண்டு நீ ரத்த ரத்தம் அழுவும் நான் பரடிட்டேன். ஏன் பிளேடோ கத்தியோ வச்சு வெட்டணும்னு ஆசை வேற ஈதோ உனக்கும் அவளுக்கும், அதை வச்சு வெட்டினாலும் வலிக்குமோ? என் மனசை வெட்டிட்டு போயிட்டாவே வார்த்தையால, அதை எங்க சொல்லும்?
மாடி நிக்கா பட்டு எடுக்க வந்த இடத்துல வெட்டிக்கிட்டு ரத்தம் கித்தம் வந்துட்டோம். நானும் தான் பரடிட்டேன், எல்லாம் காப்பாத்திட்டாமா.
சார் அந்த பிள்ளை வெட்டாமல் போயிட்டே, அதுக்கு தான் இந்த கற்று கத்துனாலாக்கும். நானாக இருந்தால் வாயில் ஒரு வெட்டு வெட்டி விட்டுப்பேன், பேசவே முடியாதபடி. என்ன பேச்சு பேசுகிறோம் அந்த மனசு மாடி மாடி காதால் கேட்க முடியல எனக்கு. என்ன வரத்து வாரம். ஓ பொம்பளை பிள்ளை மட்டும் நல்லா இருந்தால் போதும், ஆம்பளை பிள்ளைலாம் எக்கேடு கெட்டு ஒளிஞ்சாலும் அதை பற்றிலாம் கவலை இல்லை போல. சிஸ்டர் நீங்கள் பட்டெலாம் காமிங்களே, உடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு.
ஆ okay madam. Madam இந்த கலர் சாரி பாருங்க, இது நல்லா இருக்கும். ஸ்டேஜ் லைட்டுக்கெல்லாம் நல்லா எடுத்து காமிக்கும்.
இது அழகாக தான் இருக்குது. அந்த பாருங்க, அந்த மேலே இருக்குது பாருங்க, அந்த மாதிரி வயலட் கலர் எடுத்து காட்டுங்க, இந்த பிள்ளைக்கு அழகாக இருக்குமே.
ஆ அதே கலர் தான் மேடம், வேற மாடலு. இதை வச்சு பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ரேட்டு பற்றி பிரச்சனை இல்லை சிஸ்டர், என்ன மாடலுக்கு தான் எல்லாமே காமிங்க பார்ப்போம் பொண்ணுக்கு.
ஆ சரி மேடம்.
ஆ என்னன்னு ஒழிச்சு போங்க, உங்க இஷ்டத்துக்கு தலையிடுங்க, உங்க எல்லாத்தையும் நல்லா சீரழிச்சு போடுங்க. பொம்பளை பிள்ளைன்னு ஒண்ணு அந்த நினைவுக்குதான் இவளுக்கு. ஆ எங்க எந்த ஊர்லயும் நடக்காத கூத்து ஆம்பளை பிள்ளை கொண்டு அடைக்கிறாளுமா. நம்ம பேச்சை எவ கேட்கிறா? பொம்பளை பிள்ளைக்கு தான் எல்லாம் எல்லாம் செய்வோம். நான் சொல்லிட்டேனே, அலிமாக்கு முந்நூறு பவுன் நகை போடாம கல்யாணம் முடிக்க மாட்டோம், பாத்துக்கிறோம் அதையும்.
ஐயோ இவ எங்க போனான்னு வேற தெரியலையே, கைய வெட்டிட்டான்னு நினைச்சு கண்டமேனி கத்திட்டனே. ஐயோ அங்க நெடுமாடு வேற நிக்கிறானே. ஐயோ என்ன நடக்குன்னு தெரியலையே. இந்தா போய் நான் பாக்குறேன். எனக்கு இதுக்குள்ள மூச்சு போயிரும் இல்லைன்னா.
அது மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக ப்ரொமோஷன், ஃப்ரீயாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். லிமிட்டட் டைமுக்கு தான், ஆனால் கொஞ்ச நாளைக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன என்னதுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்ஸ்டாகிராமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் நம்ம ஃபைவ் தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் அங்கே ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் இங்கே ரீச் பண்ண போகிறோம் அடுத்தாப்புலேயே இன்ஷா அல்லாஹ். ஸோ அதுக்கான ஒரு விஷயமாக தான் ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட், ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ண போகிறோம். ஒரு பைசா செலவில்லாமல் எங்கேயும் யாரும் பண்ணித்தர மாட்டோம். ஆனால் ஒரு பைசா செலவில்லாமல் நீங்கள் எங்ககிட்ட ஃப்ரீயாக ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு திங்ஸும் அனுப்பாமல், எந்த கொலாபும் இல்லாமல் ஃப்ரீ ப்ரொமோஷன். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் என்ன என்னங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணி வைக்கணும், எங்கே வேணால் போடலாம். நான் இன்ஸ்டாகிராம்லேயும் போடலாம், யூடியூப்லேயும் போடலாம். ஸோ ரெண்டு இடத்துலையும் நீங்கள் சப்ஸ்கிரைபும் ஃபாலோவும் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன டீட்டெயில்னு வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இன்ஷா அல்லாஹ்.
அந்த மாதிரி எங்ககிட்ட ஏற்கனவே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்த ஆட்கள்லாம் ரெடியாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. மிச்ச ஆட்களுக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட் ஏற்கனவே எங்ககிட்ட பண் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஸோ ரெடியாக இருங்க, மிஸ் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் சேனலையும் ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, சேனல் ஆர் இன்ஸ்டாகிராம் பேஜ் அல்லது கடை எதுனாலும் உங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தேடி வருது. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.